அந்நியன் படத்தில் வர்ற மாதிரி அக்ரஹார் தம்பியாகவும் அந்நியனாகவும் மாறி மாறி பிரிட்டிஷ்காரனுக்கு பெரும் தலைவலியாக இருந்து ஆனானப்பட்ட ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கே தண்ணி காட்டியவர் தான் விடுதலை போராட்ட வீரரும் தமிழ் அறிஞருமான வ.வே.சு ஐயர். லண்டன் இந்தியா ஹவுஸில் புரட்சி குழுக்களை ஏற்படுத்தினார். ஆஸ்துரையை சுட்டுக்கொள்ள வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி கொடுத்தார். தடை செய்யப்பட்ட புத்தகங்களை பிரசுரித்து விநியோகித்தார். வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு ஆயுதங்களை கடத்தினார். எண்ணற்ற இளைஞர்களை அரசுக்கு எதிராக திருப்பினார். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் அவர் மீது உண்டு. எல்லாமே உண்மை, ஆனால் எதுக்குமே ஆதாரம் கிடையாது. பிரிட்டிஷ்காரன் குத்து மதிப்பாத்த அவர் தூக்கி ஜெயிலில் வச்சானே ஒழிய மற்றபடி பார்த்தீங்கன்னா கேஸ் நிற்காது. கஷ்டப்பட்டு வாங்கிய பேரிஸ்டர் பட்டத்தையும் அட்வொகேட் தொழிலையும் தூக்கி எறிந்துவிட்டு துணிச்சல் மிக்க போர்க்குணமுள்ள போராளியாக விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். பெரும்பாலும் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தலைமறைவாகவோ அல்லது சிறையிலவோ தான் கழிந்தது. பல நாடுகளில் சுற்றி அலைந்தார். எல்லா மாறு வேஷமும் அவருக்கு பக்காவாக பொருந்தும். அவர் செய்த சாகசங்களை எல்லாம் நம்ம சினிமாவில் கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தீரமிக்க போராளியாக வாழ்ந்தார். அதே நேரத்தில் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றினார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழர், முதல் இந்தியர் அவர்தான். தமிழ் சிறுகதை இயலின் தந்தைன்னு சொல்லி அவர் சொல்லுவாங்க. குளத்தங்கரை அரசமரம் என்ற அவர் எழுதிய கதைதான் தமிழில் எழுதப்பட்ட முதல் சிறுகதை. கடுமையான பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்த போதும் கம்ப நிலையம் என்கிற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி எண்ணற்ற தமிழ் நூல்களை பதிப்பித்தார். தமிழ் குருகுலம் என்று சேரன் மாதேவியில் ஆரம்பித்து சிறப்பாக நடத்தினார். எதிர்கோஷ்டியினர் அந்த குருகுலத்துக்கு ஏற்படுத்திய இடையூறுகளையெல்லாம் அதையும் சேர்த்து எதிர்கொண்டார். இந்த மாதிரி நாட்டுக்காகவும் மொழிக்காகவும் எண்ணற்ற தியாகங்களை செய்த மகத்தான மனிதர் வ.வே.சு ஐயர். வ.வே.சு ஐயரின் புகழை நம்ம மறைக்க முடியுமே ஒழிய அழிக்க முடியாது. இன்றிலிருந்து சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1925 ஜூன் 3ஆம் தேதி பாபநாசம் அருவியில் நிகழ்ந்த ஒரு விபத்தில் வ.வே.சு ஐயர் தன் மகள் சுபத்ராவோடு நீரில் மூழ்கி உயிரிழந்த தினம் இன்று.